வணக்கம். இது மக்களுக்கு கள்ளச்சாராயம் விஷசாராயம் பற்றி ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கும் ஒரு வீடியோவாகும். இந்த வீடியோவில் நாம் கள்ளச்சாராயம் எப்படி விஷசாராயமாக மாறுகிறது என்பதையும், கள்ளச்சாராயம் விஷசாராயம் இந்த இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன, டாஸ்மாக் இருக்க மக்கள் ஏன் இந்த விஷசாராயத்தை தேடி செல்கின்றனர் என்பதையும், விஷசாராயம் குடித்த பின் அது மனித உடலில் என்னென்ன பாதிப்புகளை உருவாக்குகிறது போன்ற பல விஷயங்களை சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கள்ளச்சாராயம் விஷசாராயமாக எப்படி மாறுகிறது என்பதை அறிந்து கொள்ள நாம் முதலில் கள்ளச்சாராயம் பொதுவாக எப்படி தயாரிக்கப்படுகிறது என்பதை மேலோட்டமாக பார்க்கலாம். கள்ளச்சாராயம் தயாரிக்க பிரதான மூன்று பொருட்கள் வெல்லம், யூரியா, தண்ணீர் ஆகும். இதனுடன் சேர்த்து குடிப்பவர்களுக்கு போதை அதிகரிக்க மேலும் பல ஆபத்தான கெமிக்கல்ஸ் இதில் கலக்கப்படுகிறது. கள்ளச்சாராயம் தயாரிக்க முதலில் வெல்லத்தை வெல்லப்பாகாக மாற்ற வேண்டும். அதற்காக வெல்லத்தை செயற்கையாக கெட்டுப்போக செய்வார்கள். அதன்பின் யூரியா உட்பட பல கெமிக்கல்ஸ் மிக அதிக அளவில் கலக்கப்படும். ஏனெனில் இவர்கள் நோக்கம் குடிப்பவருக்கு போதை அதிகம் ஏற வேண்டும் என்பதும், இதனால் அதிக அளவில் விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்பது மட்டும்தான் இவர்களின் நோக்கமாகும். வெல்லப்பாகு உட்பட மற்ற கெமிக்கல்ஸ் தண்ணீரில் கலந்து ஃபர்மெண்டேஷன் செய்யப்படும் போது எத்தனால், அதாவது எத்தில் ஆல்கஹால் உருவாகும். இதுதான் கள்ள சாராயம். ஆனால் சில சமயம் சாராயம் காய்ச்சும் போது வெப்பத்தின் அளவை சரியாக கட்டுப்படுத்தாமல் விட்டால் எத்தில் ஆல்கஹாலுக்கு பதிலாக மெத்தில் ஆல்கஹால், அதாவது மெத்தனால் உருவாகிவிடும். இதுதான் விஷசாராயம். எத்தில் ஆல்கஹால், மெத்தில் ஆல்கஹால் இரண்டும் விஷத்தன்மை கொண்டவை. ஆனால் மெத்தில் ஆல்கஹால் அதிக விஷத்தன்மை கொண்டது. இதனால் கள்ள சாராயத்தில் அதிக அளவில் மெத்தில் ஆல்கஹால் இருந்தால் அது விஷசாராயமாக, அதாவது மிகவும் ஆபத்தானதாக மாறிவிடுகிறது. சரி, அது மனித உடலில் எந்த மாதிரியான பாதிப்புகளை உண்டாக்குகிறது என்பதை பார்க்கலாம். எத்தில் ஆல்கஹால், அதாவது கள்ளச்சாராயம் உடலுக்குள் சென்றால் அது அதிக அளவில் போதையை தரும். அதே போல் மெத்தில் ஆல்கஹால், அதாவது விஷசாராயம் உடலுக்குள் சென்றால் அது ஃபார்மிக் ஆசிடாக மாறிவிடும். இந்த ஃபார்மிக் ஆசிட் மிகவும் விஷத்தன்மை கொண்டதாகும். இதன் முக்கியமான விளைவுகள்: ஒன்று, நர்வஸ் பிரேக் டவுன், அதாவது நரம்பு முறிவு ஏற்படும். ரெண்டு, கார்டியோ மயோபதி, அதாவது இதயத்தின் அளவில் திடீர் மாற்றம் ஏற்படும், அதாவது சுருங்கும் அல்லது அதன் அளவு அதிகரிக்கும். இதனால் இதயத்தால் உடலுக்குள் சரியாக இரத்தத்தை பம்பு செய்ய முடியாமல் போக ஹார்ட் அட்டாக் ஏற்படவும் வாய்ப்பு அதிகரிக்கும். மூன்று, ஆப்டிக் நியூரோபதி, அதாவது நம் கண் பார்வையில் முக்கிய பங்கு வகிக்கும் ரெட்டினா நரம்புகளில் பாதிப்பினை உண்டாக்கி கண் பார்வை மங்கும் அல்லது பார்வை இழக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இவையெல்லாம் பொதுவான பாதிப்புகள் தான். இதனை தவிர்த்து மே மேலும் பல பாதிப்புகளை இந்த விஷசாராயம் உண்டாக்குகிறது. நொடி பொழுதில் கள்ளச்சாராயம் விஷசாராயமாக மாறுகிறது என்பதால் மக்கள் இதனை முழுமையாக தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இது அவர்களை மட்டுமல்ல, அவர்களை சார்ந்த மக்களையும் பெரிய அளவில் பாதிக்கிறது.
சரி, இவ்வளவு ஆபத்தான கள்ள சாராயத்தை ஏன் மக்கள் வாங்கி குடிக்கின்றனர் என்று உங்களுக்கு தோன்றலாம். அதற்கு பல காரணங்கள் உண்டு. ஆனால் முக்கிய காரணம் குறைவான பணத்தில் அதிகமான போதை. இதற்காக ஆசைப்பட்டுதான் மக்கள் அறியாமையால் இந்த விஷத்தை வாங்கி குடித்து செத்தும் விடுகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோம்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.